மக்களே, சித்திரை திருநாள் கொண்டாட்டம். ஹாலிடேயினுடைய பால் ரூம் நம்ம ஏற்கனவே இவரை பற்றி இன்ட்ரோ கொடுத்துருக்குறோம். உள்ள வர்ற விருந்தினர்கள் எல்லாருமே முதல்ல ஃபோட்டோ ஷூட் ஒன்று ரெடி பண்ணிக்கிறாங்க. ஆட்கள் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க.
சார் வாங்க சார்.
திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். Councillor Embassy of Malaysia, Thailand Muslim Association.
நம்மளை இணைக்கிறது தமிழ். உலகத்துல எங்கேயும் இல்லாத சிறப்பு தமிழர்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
ப்ரோ, காஃபி எப்படி? சூப்பரா?
பார்த்தீங்களா? தமிழ் நல்லா பேசுவீங்க?
நாங்க பேசுவேன்.
சரி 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 ஓகே. கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயிடுச்சு. பரதநாட்டியம்.
தமிழ் முஸ்லீம் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட்.
ஆ, கப்பன் ஹாப். நன்றி நன்றி. Queue system, buffet. Yoga master Zakariya நானா.
பிரபல யோகா மாஸ்டர் அண்ணா காங்கேயம்.
என்னண்ணா, இதுதான் சித்திரை பெருநாள் திருவிழா.
நானா சாப்பாடு எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ்.
மக்களே, சித்திரை திருநாள் கொண்டாட்டம் தாய்லாந்தில் பேங்காக் வந்து இந்த நிகழ்ச்சி Thailand Tamil Sangam நல்ல முறையில் நடத்த இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி நிகழ்ச்சியை போட்டதில்லை. இதான் நமக்கு முதல் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது எப்படி கிடைச்சதுன்னு சொன்னால், கடந்த மாதம் இஃப்தார் நிகழ்ச்சி நம்மளுடைய தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தில் முப்பது நாள் நடந்துச்சு. அதில் வந்து தாய்லாந்து தமிழ் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை இன்வைட் பண்ணியிருந்தோம். அப்போ அவங்களோட ஒரு தொடர்பு நமக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ நம்ம நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கன்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்க கூப்பிட்டது. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நம்ம கலந்து கொண்டதில்லை தான் ஃபர்ஸ்ட் டைமு. இந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னு சொன்னால் சீலோம் ஹாலிடே நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குது, எப்படி நடக்குது, நிறைய தமிழ் சொந்தங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். வாங்க நிகழ்ச்சி. ஹாலிடே ஹோட்டலுடைய அந்த பால் ரூமில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. மக்கள் எல்லாருமே வந்துட்டே இருக்காங்க ப்ரோக்ராம். இந்த நிகழ்ச்சியை வந்து முதல்ல முன்பதிவு செய்திருக்கணும். ஏன்னா வந்து ஆளுங்களுடைய குறிப்பிட்ட அளவு தான் இருக்கிறதுனால எல்லாரும் வர முடியாது. பதிவு செய்திருக்கணும்.
வாங்க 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 வாங்க.
சண்டேல
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏற்கனவே எல்லாரும் டிக்கெட் வாங்கியிருப்பாங்க. அவங்க பார்க்கலாம் யார் யார் வராங்கங்கிறத இல்லை இது பண்ணுறாங்க. ஹாலிடேயினுடைய பால் ரூம் உள் அமைப்பு எப்படி இருக்குது பாருங்க. நம்மளுடைய தமிழ் மக்கள் நிறைய பேர் இந்த சீலோம் பகுதியில் வசிக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டு கல்யாண ஃபங்க்ஷன், மற்ற சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த ஹாலில் தான் வச்சு நடத்துவாங்க. எல்லா வசதிகளும் இருக்கும். பெருநாள் நோம்பு பெருநாள் நிகழ்ச்சியில் பார்த்தோம். ஆமாம், இந்த பெருநாள் உண்மையிலே திரும்ப சந்திச்சதுங்க. இவங்கெல்லாம் மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே இவங்களை பற்றி இன்ட்ரோ கொடுத்துருக்குறோம். தமிழ் நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. முஜிப் அண்ணா பாருங்க எப்படி எல்லாம் உங்கள் நண்பர்களோட வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் வந்திருக்கோம். பேங்காக்ல உள்ள எல்லா தமிழ் வாழ் மக்கள் எல்லாருமே வந்து.
எல்லாருமே வராங்க. ஓகே, உள்ளே வர்ற விருந்தினர்கள் எல்லாருமே முதல்ல ஃபோட்டோ ஷூட் ஒன்று ரெடி பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் அழகான ஒரு ஸ்டேஜ் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அதில் தான் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
வணக்கம் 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 சார், வணக்கம் சார், வாங்க சார், வாங்க சார்.
ஆட்கள் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க.
ஆமா, கொஞ்சம் பளபளன்னு தெரியணும்ல இன்னைக்கு. சார் வாங்க வாங்க சார், வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. உங்க ஊர் தான் சார், புடிச்சு வந்துட்டாங்க சார். வாங்க சார். வாங்க வாங்க வாங்க. வரல
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால மக்கள் கொஞ்சம் மெதுவாகவே வராங்க. காலை நிகழ்ச்சிகள் வந்து ஆரம்பிக்க போகுது. தாய்லாந்து தமிழ் சங்கம் சித்திரை பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாஸ்டரு உமாயின் அண்ணன் எல்லாருமே வந்திருக்கிறாங்க கலந்து கொள்கிறாங்க. நாதஸ்வர குழுவினர்கள் இப்போ தான் வந்திருக்கிறாங்க ப்ரோக்ராமுக்கு.
வரவேற்பை நல்க தாய்லாந்து தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். திரு கிருஷ்ணமூர்த்தி கமிஷனர் அவர்கள், திரு முத்து கவுன்சிலர் அவர்கள், மிஸ் ஜெரின் அனைவரையும் அழைக்கின்றோம். டாக்டர் சிவகுரு முதன்மையாக தொடங்கி
தமிழ் சங்க நிகழ்ச்சிகள் எல்லாமே விளக்கு ஏற்றி தான் ப்ரோக்ராமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடக்குது.
வாங்க சார், வாங்க. அடுத்தபடியாக திரு கிருஷ்ண Thiru Muthu councillor embassy of India, councillor embassy of Malaysia, Thailand Muslim association.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பகுதி நம்ம தாய்லாந்தில் இருக்கிறதுனால தாய்லாந்து நாட்டினுடைய தேசிய கீதத்தை பாடுவாங்க.
அதற்கு பின்பு இந்திய தேசிய கீதம், முதலாவதாக தமிழ் தாய் வாழ்த்து.
அதுக்கப்புறம் இந்திய தேசிய கீதம்.
வரிசையாக.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டனிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் உன் சீரிழமை திறம் வியந்து செயல் பறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஸோ அவங்களுடைய நியூ இயர் பதிமூணு, நம்மளுடைய நியூ இயர் பதினாலு. ஸோ இரண்டுக்கும் சமமாக வந்து நம்ம தாய்லாந்தில் நம்ம இருக்கோம். ஸோ அதுக்காண்டி கொண்டாடுறதுக்கு சித்திரை பெருவிழாவை நாங்கள் விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். பொங்கலை கொண்டாடுவோம், ஓகே. பட் இதை வந்து நாங்கள் சித்திரை பெருவிழா வந்து மெயினாக போகிற இந்த தாய்க்கு நம்ம மரியாதை கொடுக்கறதுக்காண்டி இதை நம்ம கொண்டாடுறோம். ஸோ சித்திரை பெருவிழாங்கிற வந்து நம்ம இதயங்களிலும் பண்பாட்டில் தனி இடத்து இருக்க ஒரு பெருவிழா. அது முக்கியத்துவம் நான் சொல்லிட்டேன். நம்ம அந்த விழா கொண்டாடுறதுக்கு நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கிறோம். பாரம்பரியமிக்க நமது தமிழ் சங்கம் நைன்டீன் எயிட்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அதன் சார்பாக நான் தலைவராக இருக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம இந்த மங்களமான நிகழ்வு உலகில் எங்கிருந்தாலும் நம்மளை இணைக்கிறது தமிழ், தமிழர். இந்த ஒரு இது எங்கேனாலும் உலகத்துல எங்க போனாலும் எங்கேனாலும் பார்க்கலாம். தமிழர் அப்படின்னு சொன்னாலே தமிழுங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மொழி கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உயிர் எல்லாமே உலகத்துல எங்கேயும் இல்லாத சிறப்பு தமிழர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. எங்க போனாலும் நம்ம பண்பாட்டை எடுத்துக்கிட்டே போயிருவோம் நம்ம.
திரு ரமேஷ், தலைவர், Thai Tamil Sangam மற்றும் உலகெல்லாம் வாழும் தமிழ் மக்கள், இங்கு கூடியிருக்கும் மலேசியா மற்றும் ஸ்ரீலங்கா தமிழர்கள், தாய் தமிழ் முஸ்லிம் அசோசியேஷன் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், தாய்லாந்து வாழ் அனைத்து தமிழ்
அந்த மாதிரி திருவிழாவில் கலந்துக்கிறது ரொம்ப ரேரு.
குழந்தைகள்லாம் கண்ணை திறப்பாங்க. நான் ஏதாவது கதை சொல்ல என்ன
பாத்தீங்களா இல்லையா? இல்ல, அது ரெடியா தான் இருக்குது, ரெடியா தான் இருக்குது.
ராஜாங்கிறனால அவங்க ஆண்
காஃபி போய் சாப்பிடுவோம் வாங்க.
ஆ,
கைலாசம் போனா அங்க வந்து சிவனை பார்க்கறாங்க. சிவனை பார்த்தோடனே சிவன் வந்து ஒரு அகோரமா இருக்கிறது வந்து உயர்ந்த
மதுரை டபுள் காஃபி கிடைக்கும்னு நினச்சி வாங்க வந்தோம். பட் வந்து இங்கே உள்ள கார்பரேட் காஃபி தான் கிடைக்குது. லத்தே, வேற என்னென்ன இருக்குது? கப்பச்சினோ, லத்தே.
கேப்பச்சினோ, எஸ்பிரஸோ, லட்டே.
பாப்பா குடிச்சு பாப்பா எப்படி இருக்குன்னு.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நடக்கிற
சித்திரை திருவிழாவில் வந்து நம்ம எல்லாமே பாரம்பரிய காஃபி கிடைக்குன்னு எதிர்பார்த்தோம். ஊரில் கிடைக்கிற மாதிரி பரவாயில்ல, இருந்தாலும் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் கா காஃபி தான் லத்தே நல்லா தான் இருக்குது எல்லாமே. நம்ம எப்போவுமே கொஞ்சம் சீனி அதிகமாக தான் போட்டு சாப்பிட்றது. இனிப்பு தித்திப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். தமிழர்களின் சித்திரை திருவிழாவை நல்ல ஒரு இனிப்பான காஃபியோட ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறாங்க.
ப்ரோ, காஃபி எப்படி? சூப்பரா. ஆ, குடிக்கவே இல்லையா? குடிக்க முன்னாடி ஆத்திட்டு இருக்கிறீங்க.
பார்த்தீங்களா? பார்க்கவே இல்லையா? நோம்பு நோம்பு இதெல்லாம் போட்டோமே, நல்லபடியாக ரீச் ஆயிருக்கு. ம் நோம்பு நம்ம பள்ளிவாசல்ல தான் உள்ள இதாகிடுச்சு. தஞ்சாவூர் ஆட்கள் ஃபுல்லாக ஓரளவுக்கு ரீச் ஆகிடுச்சு. சரி, அதுக்காக தான் மெயினாக வந்தது இந்த தமிழ் சங்கம்.
ரெண்டு விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஒண்ணு வந்து ஆஹ், மீனாட்சி கல்யாணம், இன்னொன்னு வந்து அழகர் ஆத்துல இறங்குறது. ஸோ இதை பத்தி வந்து ஹிஸ்டரியா வந்து அவங்க சொல்லிட்டாங்க முத்துவண்ணன். நான் வந்து எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதுல ஹஸ்பண்ட், இன்லாஸ் எல்லாருமே வந்து போய் கலந்துக்கிட்டோம். ஸோ வந்து இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலி மலேசியால பாத்தீங்கன்னா வந்து இந்த சித்திரை அஹ், புத்தாண்டு வந்து அவ்வளோக்கா கொண்டாட மாட்டாங்க, ஜஸ்ட் விஷ் அந்த மாதிரி தான். ஆனா இந்த அளவுக்குலாம் வந்து கொண்டாடவே மாட்டாங்க அங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து அஹ், இந்த சித்திரை அஹ், விழா வந்து நல்லா வாழ்த்துக்கள்.
இங்கே எல்லாமே இங்கே தான் இருக்கிறீங்களா?
யா, ஆமா, நாங்க எல்லாரும் இங்க தான் இருக்கோம்.
எல்லாமே இங்கே தான் இருக்கீங்க. தமிழ் நல்லா பேசுவீங்களா?
நான் பேசுவேன், இவங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்.
சரி சரி சரி, ஓகே. வந்து எந்த சொந்த ஊர் எது?
எனக்கு வந்து சொந்த ஊர் விகேபுரம்.
விகேபுரம், விக்ரமசிங்கபுரம், சிவந்திபுரம் இருக்குல்ல, பாபநாசம் தானே?
யா, ஆ, அந்த ஊர் தான்
கரெக்ட். நான் வந்து அங்கே சென்ட் மேரி ஸ்கூலு.
ஆ.
ஓகே, நீங்கள்
Yeah, he's asking from which From where you
which
From where you From Bombay.
Yeah, yeah, yeah.
Bombay? Ah, is Bombay. Ah, Tamil.
No, Maharashtra is fine.
Okay, Maharashtra.
Yeah.
ஒரே அபார்ட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி இருக்காங்க.
அவர் சேம் அப்பார்ட்மெண்ட், எல்லாம் சேர்ந்து தங்கியிருக்கீங்க.
Neighbors.
How you feel Tamil culture?
Fine, good.
Fine.
Very good.
Nice. Like Tamil food?
Fine. Yeah.
Yes. Okay.
Once a month minimum, once or twice a month minimum is dosa idli night for sure. Confirm. वो तो cannot go without.
Everyone, everyone study here, huh?
Ah, yeah, I'm studying it.
Which, which, uh, which school you study?
I'm in Crescent International.
Present, yeah, okay.
I'm in K I S.
Okay.
I'm going to K M I T.
So can speak Thai?
Yeah, yeah.
He speak he's Thai, Thai teacher.
Thai, Thai. No, no.
พูดไทยได้เหรอครับ อ๋อดีละดีใจละ
Thai. Thai, Thai.
Uh,
Nit noi. Little bit, little bit, huh? Okay, you try to speak, huh? And you can, huh? So you born here? Or so how you Bombay?
No, no. Uh, born in Bombay. Born born in Bangalore.
So you can write, read everything?
Uh, No, used to be able to law practice.
No. Cannot, huh? But easy, Thai, you know, not.
He narrate uh, Tamil to Thai book.
Oh wow.
Book also. Yes.
Nice to meet you.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். தமிழ் மக்களை சந்தோஷம்.
Okay.
Thai Thamizhan.
Nice.
Okay, thank you.
Okay. Yeah, yeah, sure, will do.
Yeah, thank you. Nice to meet you too.
Nice to meet you.
கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாயிடுச்சு. பரதநாட்டியம் பிள்ளைகள் ரெடியாக இருக்குது, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சின்ன சின்ன குழந்தைகள் அழகான முறையில் பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப நாளைக்கு பிறகு நேரடியாக பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரதநாட்டியத்துக்கு ரெடியாக இருக்குது.
தளங் குத்தக்க திக்கு தக்க த திங்கிண்ண தோம் தெய் யும் த தெய் யும் த த தெய் யும் தாம் தெய்யும் தத்த தெய்யும் தாம் தெய்யும் தத்த தெய்யும் தாம்.
பரதநாட்டியம் ஆடின அந்த குழந்தைகள்
எந்த மாதிரியான திட்டங்கள் அரசு சார்பில் வந்துட்டு நம்மளுக்கு பயனுள்ள திட்டங்கள் இருக்குது அப்படின்றத விளக்கலாம் அப்படின்றது அவரே தானாக உண்மை.
அழகான தமிழ் பாரம்பரிய உடை அணிந்து பிள்ளைகளோட அந்த ஆடையை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
மேலும் இங்கே கமிஷனர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தினுடைய நிர்வாகி சலாவுதீன் அண்ணன் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
இனிய முறையிலே ஒரு குடும்ப பாங்கோடு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தாய்லாந்து தமிழ் சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கும் ரமேஷ், சுந்தர், ரமணன் அவர்களுக்கும், doctor Sivaguru, Muthu, Jerin ma'am, all belonging to councillors, உங்கள் அனைவர்களுக்கும், தமிழ் முஸ்லீம் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் திரு உமாயன் அவர்களுக்கும். தொடங்கணும் அப்படின்னா நம்மளுடைய கவி ஒருத்தர் சொன்ன உலக தமிழர்களே ஒன்றுபடுங்கள், அதுதான் நம்மளுடைய தொடக்க புள்ளி. அடுத்து தமிழ்நாட்டில இருந்து அங்க டூரிசம் கார்பரேஷன்ல இருந்து இங்க வந்து நிகழ்வுகளை வச்சு தமிழ் கல்ச்சர் எடுத்து எடுத்துட்டு போவோம். இதெல்லாம் எங்களுடைய சிந்தனையில இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது. கண்டிப்பா உங்களுடைய ஒத்துழைப்புலாம் இருந்ததுன்னா உண்மையிலேயே நடத்தி காட்டலாம்.
பேங்காக்கில் வாழும் தமிழர்களுடைய அந்த குழந்தைகள் வந்து வெளிநாட்டில்
Scholarship voucher from North America University.
குறிப்பாக America, ஐரோப்பாவில் வந்து சாதனைகள் புரிந்து அவார்டு வாங்கினதை இங்கே வந்து கௌரவிக்கிறாங்க.
எத்தனையோ பேர் இறந்ததுக்கு நான் எந்த அடையாளமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு.
எல்லாம் Thai Thamizhan சித்திரை திருநாள் கொண்டாட்டம். வந்திக்கிற கெஸ்ட்டுகளுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. வெஜிடேரியன் கேட்டார், என்ன சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு கேட்டாங்க. மீத்தா ஆஹான் சே எங் டியா விஷயமே வெஜிடேரியன் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களும் வர்றதுனால வெஜிடேரியனே வச்சுருக்காங்க, நான் வெஜிடேரியன் வைக்கல. ว่านี่งานอะไรครับ ไม่แน่ใจแต่ประเทศอะไรรู้ไหมอ่าประเทศอินเดียแต่จังหวัดคนละภาษาอินเดียก็มีหลายภาษาภาษาตมิลเออตมิลนาดูสมาคมตมิลสังกัมภาษาตมิลவணக்கம் สวัสดีครับ வணக்கம் வணக்கம் อ่าขอบคุณครับ நன்றி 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 ขอบคุณครับ
Thailand Tamil Sangam பெருமையுடன் நடத்தும் சித்திரை நாள் கொண்டாட்டம். தமிழர்களை ஒன்று தமிழர்களை ஒன்று கூட வைக்கும் இந்த நிகழ்ச்சி, தமிழ் தமிழர்களை ஒன்று கூட வைக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ எல்லாருமே சாப்பாடு வரிசையா கியூ சிஸ்டம் புஃபே. என்னத்தா என்ன சாப்பிட போறீங்க? எல்லாம் இருக்குது. வீடியோ எடுக்கிறதா நம்ம வேலை. ம் எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா? எடுங்க எடுங்க எடுங்க. யோகா மாஸ்டர் ஜக்கரியா நானா
பிரபல யோகா மாஸ்டர் அண்ணா காங்கேயம், காங்கேயத்து புகழ் ஆமா.
யோகா மாஸ்டர். ஓகே.
எடுத்தாச்சு. என்னண்ணா இதுதான் சித்திரை பெருநாள் திருவிழா, தாய்லாந்து தமிழ் சங்கம் நடத்துகிற இந்த இது.
அண்ணா சாப்பாடு எப்படி?
அல்ஹம்துலில்லாஹ்.
கவுச்சி கவுச்சி அவங்க
அங்கக்கா சாப்பாடு எப்படி?
தயிர் சாதம் ரொம்ப டாப்பாக இருக்கு. தயிர் சாதம், வெஜ்ஜு பிரியாணி, அப்புறம் வெஜ்ஜு ஒரு கூட்டு சப்ஜி ஒன்று வச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு. சூப் என்ன சூப்புன்னு தெரியல, குடிச்சு பார்ப்போம். காய்கறி வெஜிடபிள், இல்லை இல்லை வெஜிடபிள் சூப், வெஜிடபிள் கிளியர் உண்மையாக நல்லா இருக்கு. எப்போவுமே ரத்த வாடையே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி சாப்பிடுவோம். ஆனால் ரொம்ப நாளைக்கு போகிறோம், நல்லது, இதுதான் ஆரோக்கியம். தயிர் சாதம் ரொம்ப டாப்பாக இருந்துச்சு. ஃபஸ்ட் கிரேடு ப்ளஸ்ஸு நார்த்தங்காய் ஊறுகாய் வர வச்சுருக்காங்க, மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், அப்பளம். நம்ம வளமே எப்போவுமே தயிர் சாதம் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வரும்போது எல்லாம் சாப்பிட்றோம். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கா?
Thailand Tamil Sangam பெருமையுடன் நடத்தும் சித்திரை நாள் கொண்டாட்டம் ஹாலிடே இன் ஹோட்டலில் வச்சு சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. இந்நிகழ்ச்சியினுடைய தொடர்பகுதி நம்ம அடுத்த காணொலியில் பார்ட் டூவாக வெளியிடுறோம். தொடர்ந்து நம்மளுடைய தாய் தமிழன் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.